இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தையானது அன்பை நமது வாழ்வின் அடித்தளமாக கொண்டு செயல்பட நமக்கு அழைப்பு விடுக்கிறது. நாம் அனைவரும் ஆண்டவர் இயேசுவின் அன்பு கட்டளைகள் இரண்டையும் அறிந்தவர்களாக இருக்கிறோம். எல்லாவற்றிற்கும் மேலாக கடவுளை அன்பு செய்வதும் நம்மை நாம் அன்பு செய்வது போல நமக்கு அடுத்திருப்பவரை அன்பு செய்வதும் இன்றியமையாத ஒன்றாக நம் எல்லோர் வாழ்விலும் இருக்க வேண்டும். கடவுளை அன்பு செய்தல் என்பது நமது வாழ்வில் கண்டிப்பாக நடைபெறும். ஏதோ ஒரு சூழலில் நாம் கடவுளை அன்பு செய்பவர்களாக, கடவுளை நாடிச் செல்பவர்களாக நமது வாழ்வை அமைத்துக் கொள்ளுகிறோம். ஆனால் நம்மை போல அடுத்தவரை அன்பு செய்வது என்பது சொல்லுவதற்கு எளிதாக இருந்தாலும் செயலில் ஈடுபடுவதற்கு கடினமானதாகவே இருக்கிறது. பல நேரங்களில் எல்லோரும் நம்மை அன்பு செய்யப்பட வேண்டும் என எண்ணுகிறோம். ஆனால் நாம் எல்லோரையும் அன்பு செய்கிறோமா என்ற கேள்வியை எழுப்புகிற போது விரும்பியவர்கள் விரும்பாதவர்கள் என பலவிதமான பாகுபாடுகள் நமது உள்ளத்தில் இருப்பது உண்டு. எல்லோரும் நம்மை அன்பு செய்ய வேண்டும், நம்மை பாராட்ட வேண்டும், ஊக்கப்படுத்த வேண்டும் என எண்ணுகிற நாம் அத்துணை பேருமே நம்மை போலவே அடுத்தவரையும் அன்பு செய்ய வேண்டும் என்பதை இன்னும் ஆழமாக இதயத்தில் இருத்திக் கொள்ள இன்றைய இறைவார்த்தை நமக்கு அழைப்பு விடுக்கிறது. இந்த இறைவார்த்தை தருகின்ற அழைப்பை இதயத்தில் இருத்தி சிந்தித்தவர்களாய் அன்பால் இந்த அகிலத்தில் உள்ள அனைவரோடும் இணைந்து இறைவனுக்கு ஏற்றதொரு வாழ்வை நமது வாழ்வாக மாற்றிக்கொள்ள இன்றைய நாளில் இறைவனிடத்தில் அருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.